கும்பராசிக்காரவங்க வாழ்க்கையில் பிறந்ததுல இருந்தே கஷ்டந்தாங்க. கும்பராசிக்கு மட்டும்தான் கஷ்டம் இருக்குதா அப்படின்னா அப்படின்னு நினைப்பீங்க. மற்ற ராசிகளுக்கு கஷ்டங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. நல்லது கெட்டதை முழுசாக வந்து தெரிஞ்சவங்க, சனி பகவானே ராசி அதிபதியாக கொண்டவங்க, எல்லா இடங்களையும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புன்னா அது தப்பு தான், வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு போகக்கூடிய கும்பராசி அன்பருங்க. போர்க்குணம் கொண்டவங்க. உங்ககிட்ட சண்டை போட்டு ஜெயிக்கிறது ரொம்ப கஷ்டம். புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரவங்க. பூ போல் மனசு, சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க. நீங்கள் எப்படியாவது எடுத்த காரியத்தை முடிச்சிடணும்னு போராடக்கூடியவங்க. தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க. இதனால் பார்க்குறவங்க எல்லாமே கும்பராசி இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்காங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். கும்பராசிக்காரவங்க வாழ்க்கையில் தினந்தோறும் ஏதாவது ஒரு பிரச்சனை புதுசாக வந்துக்கிட்டு தான் இருக்குது. நீங்கள் இரவு நேரத்தில் காலையில் எந்திரிச்ச உடனே புதுசாக ஒரு பிரச்சனை வந்து இருக்கும். ஏன் எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு கஷ்டம், நான் யாருக்குமே கெடுதலையே ச கஷ்டத்தையோ துன்பத்தையோ கொடுத்ததில்லையே, இந்த நிலைமை அப்படி தான் நிறைய பேர் வந்து இருக்கீங்க. கும்பராசிக்காரவங்களுக்கு பிரச்சனைங்கிறது வரும், அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை போயிடும், இந்த மாதிரி போகும் அப்படின்னு நிலைமையில தான் நிறைய நபர்கள் இருக்கீங்க. பிரச்சனையை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் உங்களுக்கு பிரச்சனை வந்துக்கிட்டு தான் இருக்குது. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே அமைஞ்சிருக்கிறது. இது நாள் வரைக்கும் நடந்த கெட்ட விஷயத்தை எல்லாரும் விட்டுருங்க. கும்பராசிக்காரவங்களுக்கு எப்படிப்பட்ட நன்மைகள் நடக்க போகுது அப்படின்னு பார்க்க போகிறோம். இனி இனி வரக்கூடிய நாட்களில் கும்பராசிக்காரவங்களுக்கு மாற்றமே. நீங்கள் நிறைய இடத்துல அவமானப்பட்டு அசிங்கப்பட்டீங்க. அந்த இதிலிருந்து மீண்டு வரக்கூடிய வாழ்க்கையில் வெற்றி பெறக்கூடிய ராசி கும்பராசிக்காரவங்க. இனிமேல் கும்பராசிக்காரவங்களை எதிர்த்தவங்களுக்கு இனி அழிவு காலம். யமனையே எதிர்க்கக்கூடிய ராசினா அது முழுக்க முழுக்க கும்பராசிக்காரவங்க தான். கும்பராசிக்காரவங்க கடந்த காலகட்டங்களில் வாழ்க்கையில் நீங்கள் வந்து கஷ்டப்பட்டீங்க. ஆனால் உங்களுக்கு அந்த டைமில் வந்து புதுசாக ஒரு பிரச்சனையும் கஷ்டமும் தானாகவே உங்களை தேடி வந்திருக்கும். கும்பராசிக்காரவங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க, சொத்துக்களை இழந்தாங்க, உறவுகளையுமே இழந்தாங்க. கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது. எனக்கு உயிர் வாழவே பிடிக்கல, இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியல சாமி, தயவு செஞ்சு என்னை கூடவே கூட்டிகிட்டு போயிடு, நான் இவ்வளவு கஷ்டப்படுறேன், வாழ்க்கையில் வாழ்கிறோங்கிற எண்ணம் சுத்தமாகவே இல்லை, உங்கள் மனசில் கவலையும் தான் அதிகமாகவே இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் தடுப்பதற்கும் உங்களை அவமானப்படுத்துவதற்கும் வந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாமே தெரிஞ்சுமே நீங்கள் எதையுமே கண்டுக்கிறது இல்லை. நம்மளால் மற்றவங்க கடுகளவு கூட துன்பம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க தான் நீங்கள். கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்கன்னு சொந்தக்காரவங்க உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா அது நீங்கள் தான். மற்ற ராசிக்காரவங்க மாதிரி என்றைக்குமே சொல்லி காட்டுற பழக்கம் உங்களுக்கு கிடையாது. சொந்தக்காரங்க நண்பர்கள் மட்டும்தான் உங்ககிட்ட வருவாங்க. அந்த தேவை முடிஞ்சு உடனே உங்களை விட்டு போயிடுவாங்க. மறுபடியும் அவங்க வந்து உங்ககிட்ட உதவின்னு கேட்பாங்க. உங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்கு உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் கும்பராசிக்காரவங்க. வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படிங்கிறதுக்காக தினம் தினம் கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடியவங்க. நீங்கள் வரக்கூடிய நாட்களில் இருந்து உங்களுடைய தலைவிதி முழுவதுமே மாறப்போகுது. ஜூன் இருபதாம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கை ஒன்றாக இருக்குது. இது நம்ம சதுர கிரக, அதாவது சூரிய பகவான், புதன் பகவான் வந்து இங்கே அஞ்சு பேரும் ஒன்றாக சஞ்சாரம் பண்ண போகிறாங்க. அது மட்டும் இல்லை, ஜூன் இருபத்தி எட்டாம் தேதி சுக்கிர பெயர்ச்சி நடக்க போகுது. ஒருத்தன் வாழ்க்கையில் கொடி கட்டி பறக்கிறானா, பறக்க பார்க்குறான், எல்லாமே வந்து அவனுடைய நேரம் காலம் தான். கண்டிப்பாக சுக்கிர பெயர்ச்சி கும்பராசிக்காரவங்க கடந்த காலகட்டங்களில் உங்களுக்கு இழந்துட்டு கஷ்டப்பட்டு இருந்த அனைத்தும் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாகவே உங்களுக்கு பார்க்கப்படுது. கடந்த காலகட்டங்களில் ஏதோ நல்ல வேலைங்கிறது கிடைச்சிரு கிடைச்சிருந்தாலும் அதை திருப்தியாக பார்க்க முடியாது. இனிமேட்டு அப்படி கிடையாது. இனி வரக்கூடிய நாட்களில் தகுதிக்கேற்ப நல்ல ஒரு வேலை அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்க போகுது. ஒரு ஐடியா உங்களுக்கு வந்து கிடைக்கும். ப்ரைவேட் ஜாப் கூட கிடைக்கும். அந்த ஜாப் அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரி கிடைக்கும். இதன் மூலமாக பல வழிகளில் வரும் தொழில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும். ராகுவால் உங்களுக்கு செல்வாக்கு உயரும், உடல் ஆரோக்கியம் மேம்படும், சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக தொழில் வாழ்க்கையிலும் சரி உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் தொல்லை கொடுத்துருப்பாங்க. இனி அவங்களுடைய தொல்லை முழுவதுமாகவே இருக்காது. கடந்த காலகட்டங்களில் உங்களுக்கு இரவு பகல் பார்க்காம உழைச்சிட்டு இருந்த கம்பெனியை நினச்சி வேலை செஞ்சுப்பீங்க. ஆனால் உங்களுக்கு சரியான அங்கீகாரம் அப்படிங்கிறது நீங்கள் வேலை செய்கிறதுக்கு கிடச்சிருக்காது. இதை நினச்சி ரொம்ப வருத்தப்பட்டீங்க. இனி கவலைப்பட வேண்டாம். உங்கள் தகுதிக்கேற்ப பதவி உயர்வு, சம்பள உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் இது. மதிப்பு மரியாதை கிடைக்கும். அந்த எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போகிறீங்க. நினைச்சது எல்லாமே நடக்கும். தொழில் வியாபாரம் தடைகள் அனைத்தும் விரைவில் வந்து உங்களுக்கு கைக்கு வந்து சேரும். குடும்பத்தில் நெருக்கடிகள் விலகும். செல்வாக்கு அந்தஸ்து உயரும். வெளிநாட்டு முயற்சிகள் கண்டிப்பாக வெற்றியை தரும். பெரியோர்களுடைய உதவிகள் கிடைக்கும். உறவுகளில் சச்சரவு முழுவதுமே விலகும். புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும்.
வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். முயற்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி தரும். தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டுமில்லாமல் உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலில் விரிவு செய்வீங்க. வரக்கூடிய நாட்களில் விற்பனை அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். செய்யக்கூடிய சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயம் உங்களுக்கு ஏற்படும். கடந்த காலகட்டங்களில் கும்பராசிக்காரவங்க வாழ்க்கையில் திருமண நிலை அப்படிங்கிறது நிச்சயமாக பிரச்சனையும் சந்திச்சிருப்பீங்க. இதில் குறிப்பாக பெண்களுக்கு கூட வந்து பிரச்சனை அடைஞ்சிருப்பீங்க. ஆனால் ஆண்கள் தான் ரொம்ப ரொம்ப பாவம். ஏன்னா முப்பது முப்பத்தஞ்சு வயது வரைக்குமே நிறைய கும்பராசிக்காரவங்க திருமண நிலையை அடையாமல் கஷ்டப்படுறீங்க. கண்டிப்பாக வரக்கூடிய நாட்களில் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே ஒரு நல்ல வரன் அமையும், நிச்சயமாக உங்களுக்கு அமையும். வாழ்க்கை துணையை இழந்த கும்பராசிக்காரவங்க அடுத்து வந்து இரண்டாவது திருமணம், அதாவது மறுமணம் பண்ணலாமா வேண்டாமான்னு ஒரு மிகப்பெரிய குழப்பத்தில் இருப்பீங்க. ஏன்னா சூழ்நிலை நம்மளை சுற்றி இருக்கிறவங்க என்ன நினைப்பாங்க அப்படிங்கிறதும் ரொம்ப ரொம்ப தனியாக இருக்கிறது கஷ்டம். அந்த மாதிரி நல்ல ஒரு மறுவாழ்க்கை அப்படிங்கிறது கும்பராசி நேயர்களுக்கு கண்டிப்பாக வந்து அமையும். ஏழு வருஷமாகுது நாங்கள் போகாத ஹாஸ்பிட்டல் இல்லை, போகாத கோவில் இல்லை, குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்களில் குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முடியறதுக்குள்ளே உங்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்குங்க. கடந்த காலகட்டங்களில் காதலில் அதிகமான தோல்வியை சந்தித்த ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது முழுக்க முழுக்க கும்பராசிக்காரவங்க. ஏன்னா லவ், சண்டை சச்சரவு, மனக்கசப்பு மூலமாக அந்த லவ் பிரேக்கப் ஆயிரும். இல்லை வீட்டில் போய் சொல்லும்போது பேரண்ட்ஸ் வந்து அதற்கு தடையாக இருப்பாங்க. இல்லை ஏதோ ஒரு ரீசனை சொல்லி தட்டி கழிச்சிருப்பாங்க. உங்களுடைய காதல் இனிமேட்டு வந்து வெளிப்படுத்தும் போது சொல்லும்போது பெற்றோர்களே உங்களுக்கு முன்னாடி நின்று திருமணம் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. பெண்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் சங்கடங்கள் நீங்கும். குடும்பத்தில் உங்களுடைய ஒரு மதிப்பு மரியாதை நிச்சயமாக கிடைக்கும். வரக்கூடிய நாட்களில் கடினமான காரியத்தையும் சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க. உங்களுக்கு எளிமையான அனைவரையும் கவர்ந்து இழுப்பீங்க. படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது. சிலருக்கு படிப்பிற்காகவும் வேலை விஷயமாகவும் தொழில் விஷயமாகவும் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்க போகுது. உங்கள் குடும்பத்தில் கடந்த காலகட்டங்களில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சிகளும் நடந்திருக்காது. இதை நினைச்சு வீட்டில் வருத்தப்பட்டிருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் திருமணம், சீமந்தம், புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க. கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகுது. சிலர் வந்து புதிதாக தொழில் தொடர போகிறீங்க. முயற்சி எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். ஆண்களோ பெண்களோ அரசு வேலை தனியார் வேலையோ நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பாக பல மடங்காக கிடைக்க போகுது. வேலையில் இருந்த பிரச்சனைகள், தடுமாற்றம் எல்லாம் சரியாக போகுது. இனி வரக்கூடிய நாட்களில் கும்பராசிக்காரவங்களுக்கு எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அசுர வளர்ச்சியாக இருக்க போகுது. ஏன்னா கடந்த காலகட்டங்களில் நிறைய கடன் பிரச்சனைகளை இருந்திருக்கும். அது வந்து இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு கட்டுறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது கிடைக்கும்.
அதாவது எனக்கு மூணு லட்சம் கடன், அஞ்சு லட்சம் கடன், பத்து லட்சம் கடன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கடனை மட்டும் கட்டி முடிச்சுனா போதும் அப்படின்னு நினைப்பாங்க. நீ நீங்கள் வந்து வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முடிஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தொடங்குறதுக்கு முன்னாடியே உங்களுடைய கடன்களை அனைத்தையுமே வந்து கட்டி முடிச்சுவீங்க. பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது கண்டிப்பாக வரக்கூடிய நாட்களில் இருக்குது. உங்கள் மீது வந்து பொறாமை கொள்ள போகிற அளவுக்கு நீங்கள் வளர்ச்சியாக போகிறீங்க. பைக் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. அதே மாதிரி சொந்த வீடு, சொந்த நிலம் வாங்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. உங்களுடைய வாழ்க்கையில் இதெல்லாம் நடக்க போகுது. உங்கள் வாழ்க்கையே புதிதாக ஒரு உறவு நோக்கி மலரப்போகுது. அந்த உறவு உங்களுக்கு நிம்மதியை தரப்போகுது. கும்பராசிக்காரவங்க ஒரு தடுமாற்றத்தோடையே உங்கள் வாழ்க்கையில் பயணத்தில் தொடங்கி இருப்பீங்க. இப்போ அந்த நபர்னால் உங்கள் வாழ்க்கையில் விரைவில் வரப்போகிறாங்க. இந்த நபர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களை முன்னேற்ற பாதையில் கொண்டுட்டு போவாங்க. அவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நண்பராக இருக்கலாம், அல்லது உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சப்போர்ட்டிவாக வந்து இருப்பாங்க. அந்த தொழில் ரீதியாகவோ ஒரு பார்ட்னர்ஷிப், அதாவது தொழில் ரீதியான பார்ட்னர்ஷிப் அந்த மாதிரியாக கூட இருப்பாங்கங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும்.